பேரை, இந்த பேரையை பயன்படுத்திக்கிறங்க. போராட்டம் பண்ணா தான் நமக்கு நீதி கிடைக்கும். எவ்வளவு பேர் வேணும் கேட்கிறார் ஒருத்தர், எவ்வளவு கொண்டு வருவீங்க? நாங்க யாரும், நாங்க தான் வருவோம், யாரை கொண்டு வருவோங்கிறாங்க. ஏன்ட்ட கேட்கிறாங்க, எவ்வளவு கொண்டு வருவீங்க? 2000 பேர் கொண்டு வருவோம். அந்த நேரத்தில் நான் சொல்றேன், 2000 பேர் கொண்டு வருவோம். 2000மா? 2000 அன்னைக்கு பெரிய நம்பர். நிசமா தான் சொல்றீங்களா? ஆமா, 2000 பேர் கொண்டு வருவோம். இந்த பக்கத்து காரைக்காலை சேர்ந்த அப்துல் ரஜாக்ங்கிற ஒரு ஆள் தலையில போஸ்டரை கொடுத்து, நோட்டீஸை கொடுத்து, ஒவ்வொரு Thowheedh சகோதரன் ஊருக்கும் போய் நேரடியாக அழைப்பு கொடுத்து அவர்களை எல்லாம் திரட்டி முதல் பேரணி நடக்கிறது. அல்லாஹ்வுடைய அருளால் 4000 பேர் வந்தார்கள். எல்லாமே தௌஹீத்வாதிகள். வந்த மக்கள் எல்லாம் தௌஹீத்வாதிகள். அதுக்கு பணத்தை கொடுத்தவர்கள் எல்லாம் தௌஹீத்வாதிகள். இன்னைக்கு ஏற்றம் கண்ட பிறகு பல பேர் முகங்காட்ட வருவான். அன்னைக்கு எவனும் வரவில்லை. அந்த ஜின்னாவும் அந்த அன்வர் பாஷாவும் தான் அன்றைக்கு நிதியை வாரி வாரி வழங்கினார்கள். அவர் இன்னைக்கும் Thowheedh ஜமாத்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் இந்த ஜமாத் உருவாக்கப்பட்டது. அப்பதான் மக்கள்கிட்ட சத்தியம் செஞ்சோம். என்ன சத்தியம்? இது உங்களை காப்பாற்றுறதுக்கு, நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்கான இயக்கம். போராடுறதுக்குன்னே ஒரு இயக்கம் இருந்து ஆக வேண்டும். அரசியல் கட்சிகளால் உங்களை காப்பாற்ற முடிஞ்சதா? பொய் வழக்கு போடுவதை காப்பாற்ற முடிஞ்சதா என்று தைரியம் ஊட்டி பல தடவை சிறைக்கு போனோம். போனோமா இல்லையா? கருணாநிதி ஆட்சி மட்டும் சும்மா விட்டுச்சா? ஜெயலலிதாவுடைய 3 ஆண்டு ஆட்சி குறைவில்லாம கருணாநிதியுடைய 5 ஆண்டு ஆட்சி இருந்தது. டிசம்பர் 6னா முன்னெச்சரிக்கை. வாஜ்பாய் தமிழ்நாட்டுக்கு வந்தா முஸ்லிம்கள் கைது, அத்வானி வந்தா கைது, குண்டு கோவையில வெடிச்சா தமிழ்நாடு முழுசும் பல்லாயிரக்கணக்கான பேர் கைது, வெடிக்காத குண்டு, புர்கா போட்டு பொம்பளை நடமாட முடியல, பள்ளிவாசல்லாம் இழுத்து போட்டு ரைடு, இந்த மாதிரிலாம் வந்துச்சுல. இவ்வளவையும் தாங்கி கொண்டது எதற்கு? எப்ப பின்வாங்கினார்கள்? இவ்வளவும் செய்தவர்களை எது பின்வாங்க வச்சது? எந்த அடக்குமுறைக்கு பிறகு நிக்கிறாங்க? ஒருக்கா கலைஞர் அறிக்கை விட்டார், யாவும் இருக்குதா? இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம். டிசம்பர் 6 என்று போராட்டம் நடத்தினால் முந்தி முதலமைச்சராக இருக்கும்போது இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் சொன்னாரு. அதே நாள்ல பேப்பர் செய்தியாளர்களை கூட்டி அந்த இரும்பு கரத்தை உடைச்சு எறிவோம், முடிஞ்சா பாத்துக்க சொன்னமா இல்லையா? நின்றமா இல்லையா? அவர்கள் கற்பனை கூட செய்யல இப்படி நிப்பாங்க என்று. பல்லாயிரக்கணக்கான பேர் பிடிச்சு ராமநாதபுரத்துல பிடிச்சவனையெல்லாம் கொண்டாந்து வேலூர்ல விடுறான். இவ்வளவு பெரிய அநியாயம், இங்கிருந்து பிடிச்சவங்க வர்றதுக்கு ஒரு நாள் ஆயிரம். அப்ப காலையில பிடிச்ச அடுத்த நாள் காலையில வர்றான். இப்படி அள்ளி கொண்டாந்து குட்டுறாங்க ஜெயிலுக்குள்ள. வருஷா வருஷம் வாழ் உரிமை மாநாடு வரைக்கும் வருஷா வருஷம் நம்ம கைது செய்யப்பட்டோமே, வருஷா வருஷம் முன்னெச்சரிக்கை கண்டோமே. அந்த வீரியத்துக்குத்தான் அவர்கள் பயந்தார்களே தவிர வாரியத்துக்கு அல்ல. விளைவிக்கிறது அந்த வீரியம் இன்னைக்கு இருக்குதா?
அந்த வீரியம் இருக்கான்னு கேட்கிறேன். எவ்வளவு பெரிய அல்வா கொடுக்கிறாரு கருணாநிதி, கண்டிக்க திராணி இல்லாமல் வரவேற்கிறார்கள். பாத்தீங்களா எப்படி போயிட்டாங்கன்னு? என்ன சத்தியம் பண்ணுனீங்க? அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணீங்களப்பா, மேடை போட்டு சத்தியம் பண்ணுனீங்களே, 10 வருஷமா சத்தியம் பண்ண. என்ன சத்தியம் பண்ணோம்? அல்ல, இப்போ அந்த சத்தியம் நாங்க பண்றது இல்ல. ஏன்? சத்தியம் பண்றவங்க எல்லாம் பண்ணி தொலைஞ்சு போயிட்டானுவ, சும்மா சொன்னாலே செஞ்சு காட்டுவோம் நம்ம அப்படின்னு சத்தியம் பண்றது இல்ல. சும்மா சொல்றோம் உங்களுக்கு. துவக்க காலத்துல எல்லாம் ஒவ்வொரு மேடையிலையும் சொல்லுவோம், அல்லாஹ் மேல ஆணையாக உங்களை கொண்டு போய் விற்க மாட்டோம், உங்களை காட்டி பேரம் பேச மாட்டோம், எங்களுக்கு வாரிய பதவியோ பஞ்சாயத்து போர்டு பதவியோ கூட்டுறவு சங்க பதவியோ எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ வாங்க மாட்டோம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு வேண்டியவர்களுக்கு கல்வியையோ வேலை வாய்ப்பையோ டிரான்ஸ்பரையோ வேறு விதமான வசதிகளையோ தொழிலுக்கு தேவையான ஒத்துழைப்பையோ ஆட்சியாளர் நாட மாட்டோம். இது அல்லாஹ் மேல சத்தியம்னு சொன்னமே, அதை நம்பித்தானே மக்கள் பின்னாடி வந்தான். அதை காட்டித்தானே அப்படி ஒரு இயக்கமா, ஒண்ணு வாங்காம உழைக்கிற இயக்கமா, ஒண்ணு வாங்காம பாடுபடுற இயக்கமா, தனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு மெழுகுவர்த்தியாக எரிந்து அழியக்கூடிய ஒரு தலைவர்களா என்று நினைத்து தானே மக்கள்லாம் வந்தாங்க. என்னங்கப்பா இவ்வளவு சீக்கிரத்துல ஒண்ணுமில்லாம போயிட்டீங்க, என்ன நடக்குது? கலைஞர் சட்டசபையில சொல்றாரு, 50% மேல இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு வழக்கு இருக்குது, அது முடிஞ்ச உடனே தான் தருவேங்கிறாரு சட்டசபையில. இது இப்பதான் சொன்னாரா? இல்ல, 2000 சொன்னார். இந்த வார்த்தையை சட்டசபையில் சொன்ன இந்த வார்த்தையை முஸ்லீம் லீக்குடைய பொன் விழாவிலே சொன்னார். சொன்ன போது இந்த வாரிய சகோதரர்கள், இந்த வாரிய இயக்கத்துக்காரர் என்ன செஞ்சாங்க? கண்டித்தார்கள். இதுக்கு சம்பந்தம் கிடையாது, கலைஞரை நம்ப முடியாது, கலைஞர் ஏமாற்ற பார்க்கிறார், அந்த வழக்குக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம், நாங்க ஏமாற மாட்டோம். உணர்வில் தலையங்கம் எழுதினார்களா? போஸ்டர் ஒட்டினார்களா? கலைஞருக்கு எதிராக கண்டன அறிக்கை வெளியிட்டார்களா? அதையே தான் திருப்பி சொல்றாரு, கலைஞர் அறிவிப்பை வரவேற்கிறோம். என்னப்பா அது? வரவேற்பும் ஏமாற்றம் தலைப்பை போட்டு இதுல என்ன வரவேற்க? இதைத்தானே 2000 சொன்னாரு, இதை எதிர்த்து தானே நீங்க இயக்கம் கண்டீங்க, இதைத்தானே கண்டிச்சீங்க. எதை தரமாட்டேன்னு அவர் சொல்லி இருக்கிறார். 69 வழக்கு முடிஞ்சவனதான் தருவேன் என்று சொன்னால் உங்களுக்கு தரமாட்டேன்னு அர்த்தம். தரமாட்டேன் என்று அவர் சொல்றாரு, நாங்க வரவேற்கிறோம் இவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இவ்வளவு இவ்வளவு மோசமாகவா? இது என்னடா அப்படி ஒரு பெரிய பதவி? இது என்ன பதவி? ஒண்ணுக்கும் இல்லாத, உப்புச்சப்பு இல்லாத, ஒண்ணும் இல்லாத ஒரு வாரியத்துக்கு இப்படி என்றால் அப்பதான் நினைச்சு பார்க்கிறோம், முஸ்லிம் லீக் எல்லாம் குறைய சொல்ல முடியாது. என்ன அவன் என்ன இந்த மாதிரி அற்பத்துக்கா போனா? ஒரு எம்பி, 5 எம்எல்ஏ, அவனால் பரவாயில்லையேங்க, அவனுடைய வெயிட்டை வழங்கியிருந்தானே. 5 எம்எல்ஏ கொடுக்கணும், ஒரு எம்பி கொடுக்கணும், அப்பதான் வேலை போவோம் அப்படிங்கிற அளவுக்கு அதை கொண்டு இதை செய்ய இயலுமே. ஒரு குரலாவது கொடுக்க முடியுமா சட்டசபையில? ஒரு இட ஒதுக்கீட்டுக்காவது பேச முடியுமா? பேசி இருந்தாரு லத்தீப்லாம் பேசினார, கூட்டணியில் இருந்தா கூட லத்தீப் குரல் எழுப்பினார, அதையாச்சும் செய்ய முடியுமே. அப்ப இத்தனை 50 ஆண்டு பொன்விழா இயக்கங்கள் கூட அவங்க சரியான முறையில அதை பயன்படுத்தினார்கள். இவங்க என்ன ஒரு வாரியத்துல இதை வரவேற்கிறோம் எழுதினார்களே ஆனால் இது என்ன? அடுத்து என்ன, ஆந்திராவுல இடஒதுக்கீடு எல்லாரும் தெரியும்ல. இவர் என்ன சொல்றார் கருணாநிதி, ஆந்திராவுல இடஒதுக்கீடு இருக்கிறத நீங்க காட்டுனீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டிலையும் தருவேங்கிறார். எதுல இந்த இருக்காங்க சாட்சி, கலந்துட்டு வந்திருக்கிறாங்க. அந்த இலக்கிய மாநாட்டுக்கு வந்த ஆட்கள் ரெண்டு பேரும் வழங்குதா? அந்த இலக்கிய மாநாடு இருக்கு பாருங்க, அந்த இலக்கிய மாநாட்டுல அதுல கலந்து கொள்வதற்காகத்தான் மலேசியாவில இருந்து வந்திருக்கிறாங்க. அப்ப அவர்களும் கலந்து கொண்ட அந்த மாநாட்டுல என்ன சொல்றாரு, ஆந்திராவுல இடஒதுக்கீடு கோர்ட்ல போய் தடை வாங்கிட்டாங்க, ஆந்திராவுல இருக்கிறத நீங்க காட்டுனா ஒரு வாரத்துல தமிழ்நாட்டுல சட்டம் போடுவேன். இது என்ன வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சறது தானே இது. ஆந்திராவுல இல்லைன்னு தெரியும்ல, இல்லாத சொல்லி அங்க இருந்தா தருவேன் என்ன அர்த்தம்? ஒரு பணம் இருக்குது, உயிர் இல்லைன்னு நல்லா தெரியுது. அந்த பணத்தை காட்டி இந்த செத்த பணம் எழுந்து நடந்தால் நான் 5 கோடி ரூபாய் தருவேன் அப்படிதான் தருவேன் அர்த்தமா, தரமாட்டேன்னு அர்த்தமா? இதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறேன். ஒரு செத்த பணத்தை காட்டி இந்த பணம் எந்திரிச்சு நடந்தால் நான் 5 கோடி ரூபாய் தருவேன் அப்படின்னு நான் சொல்றேன். இதுக்கு என்ன அர்த்தம்? இவன் 5 பைசாவும் தரமாட்டான்னு அர்த்தம். பணம் எந்திரிக்குமா? அப்ப ஆந்திராவுல இல்லைன்னு தெரியுது, ஆந்திராவுல இல்ல இருக்கிறத காட்டுனா, அட இல்லாட்டி எப்படி இருக்கிறத காட்டுறது? நீ ராத்திரியிலே சூரியனை காட்டினால் நான் என்ன செய்வேன், உனக்கு இடஒதுக்கீடு தர வேண்டாம் என்ன சொல்லுவீங்க? இந்த நள்ளிரவு நேரத்திலே நீங்கள் சூரியனை எனக்கு காட்டினால் உங்களுக்கு இடஒதுக்கீடு தருவேன் ஒருத்தன் சொன்னா அவன் யாரு? எவ்வளவு கோவம் வரணும், எவ்வளவு எதிர்க்கணும், எவ்வளவு கண்டனம் தெரிவிக்கணும். நாங்க இன்னமும் இழிச்ச வாயர்களா? என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க? இடஒதுக்கீடு வாக்குறுதி நல்லா விளங்கிருங்க. இடஒதுக்கீடு வாக்குறுதி என்பது நேற்று கொடுத்த வாக்குறுதி அல்ல, 1967 கொடுத்த வாக்குறுதி. 1967க்கு முன்னாடி நமக்கு இடஒதுக்கீட்டை காமராஜர் பறித்தார்.
எந்த காமராஜரு? எந்த காமராஜரை தெரு தெருவா ஒண்ணும் இல்லாம இருந்த காமராஜரை நம்ம சமுதாயத்தை சேர்ந்த மதுரை மௌலானா அவர்கள் தம்முடைய எழுச்சிமிக்க உரையால் அரசியலுக்கு கொண்டு வந்து அவரை முன்னால் நிறுத்தினாரோ அந்த மௌலானாக்களுக்கெல்லாம் நன்றி செலுத்துற விதமாக காமராஜர் என்ன பண்ணாரு? முஸ்லிமுக்குள்ள இடஒதுக்கீட்டு எல்லாம் எடுத்து க்ளோஸ் பண்ணினாரு. அப்பதான் நம்ம கோபம் வந்தது முஸ்லிம்களுக்கு. இந்தியா பூரா முஸ்லீம் பூரா காங்கிரஸ்ல இருப்பான். நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இந்தியா முழுசும் முஸ்லிம்கள் பூரா காங்கிரஸ்ல இருக்கும் பொழுது நம்ம திமுகவுக்கு ஏன் போனோம்? காகிதம் இல்லத்து அண்ணாட்ட பேசுறாரு, நாங்க உங்களை ஆதரிக்கிறோம். முஸ்லிம் லீக் அப்ப வெயிட்டா இருந்துச்சு, உங்களை ஆதரிப்போம், ஒட்டுமொத்த முஸ்லிம் ஆதரிப்போம், காமராஜர் பறித்த இடஒதுக்கீட்டை தருவீர்களா கேட்கிறார். தருவேன்னு சொன்னார் அண்ணா. அப்ப 1967 கொடுத்தீங்களப்பா வாக்குறுதி, நீங்க தானே மாறி மாறி ஆட்சியில், ஒரு தடவை காங்கிரஸ் வரலையே, ஒன்னு திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு அண்ணா தானே தலைவர். 1967 கொடுத்த வாக்குறுதியை அண்ணாவும் நிறைவேற்றவில்லை, அண்ணாவுடைய தம்பி கருணாநிதி நிறைவேற்றவில்லை, இதயக்கனி எம்ஜிஆர் நிறைவேற்றவில்லை, புரட்சி தலைவி நிறைவேற்றவில்லை. 40 வருஷமா நிறைவேற்றாத ஒரு வாக்குறுதி இந்தியாவுல எந்த கட்சிக்காக இருக்கான்னு கேளுங்க. எந்த கட்சியாவது 40 வருஷமா வாக்குறுதி கொடுத்து ஏமாது? எந்த சமுதாய கூமுட்ட சமுதாயமாவது 40 வருஷமா ஏமாறுமா நம்மளை தவிர? 40 வருஷமா இப்படியே இதயத்துல என்ன இருக்குங்கிறான், மலர் பூர்வ போத்துவாங்கிறான், மீளாதுக்கு லீவுங்கிறான், தர்காவுல பாத்தியாங்கிறான். இதார உன்ட்ட கேட்டோம், இட ஒதுக்கீடு எப்படா தருவேன்னு கேட்டா நோம்பு கொஞ்சம் குடிக்கலையாங்கிறான், நாங்க போய் தர்காவுல முக்காடு போடலையான்னு பொம்பளை கேக்குது. என்ன கேட்கிறோம், நீ என்ன சொல்ற? நம்ம என்ன கேட்கிறோம்?